வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி கிளி வருவா.
ஹலோ ஹலோ. வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி பவனி வருவா.
வேண்டவர்க்கு வேண்டவாரம் இவள் தருவாள், வேண்டவர்க்கு வேண்டவாரம் இவள் தருவாள்.
ஆஹா.
திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வாள்.
வேண்டுவர்க்கு வேண்டு வர இவள் தருவா, காட்டு கருமாரி காத்து அருள்வா.
ஏ அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரி சூழியம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் பெறும் திரி சூழியம்மா.
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி கிளி வருவா.
ஆட்டமாடிய வந்திடுவார் இவள் ஏற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவார் வேற்காட்டு கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை புரியே இவள் அங்காரே திரி சூழியம்மா. நாயகியே மாரியம்மா நாகமாகவே மாறிடுவார். நம்பினார் துணை புரியே நல்வழியை தந்திடுவார்.
நம்பினார்க்கு துணை புரிய நல்ல ரூபம் தந்திடுவார். வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி வருவா. வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி வருவா.
அகில உலகையும் ஆள்பவளே மிகுந்த தாயே.
அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த தாயே.
கருணை உள்ளோ கொண்டவளே கருணை மாறி தாயே. உன் புன்னகைய கண்டாலே வன்னி எங்கள் கோடி.
புன்னகைய கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
பூவாடை காரியம்மா வர வேண்டும் இனி.
பூவாடை காரியம்மா வர வேண்டும் இனி.
சிவா எல்லாம் விழா கோலம் உன்ன வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி செவ்வாய் எல்லா விழா கோலம் உன்ன வேண்டருள மக்களுக்கு நல்ல காலம்.
ஆடி மாசம் மலக்கு திருநாளா, ஆடி மாசம் மலக்கு திருநாளா, அம்மா உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா அம்மா அது உனக்கு பெருநாளா.
சிகப்பு சேலையில காட்சி தருவார், சிகப்பின் மீது ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி வருவா.
பவனி வருவார். அருமை அருமை அருமையான ஒரு பக்கம் மேலும் அதற்கு ஏற்றால் போல் அருமையான ஒரு ஒலி ஒளி அமைப்பு பத்மா ஆடியோ சிலக்கணாபட்டி அன்பு உள்ளத்திற்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கிடந்த வணக்கம். பொட்டிக்காரரே, எத்தனை செய்தாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அந்த ஒத்திர பத்தினி ஒரு சொல்லா வாசகி, இந்த உலகத்தையும் காக்கக்கூடிய கரம்பருளே அந்த முத்துமாரியை வணங்கிவிட்டு அதுக்கப்புறம் கதாபாத்திரத்துக்குள்ள போயிருவோம்.
அம்மா
அந்த அம்மனை வணங்கிடுவோம்மா.
ஆமா போயிருங்க.
ஹாலோ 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 ஹாலோ.